நெல்லை மாவட்டம் MANJOLAI மக்களை வரச் சொல்லிவிட்டு முதலமைச்சர் தற்போது வரை சந்திக்காததால் அப்பகுதி மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், கள தகவலை பதிவிடலாம்.
நிச்சயமாக ராம்குமார், நெல்லை மாவட்டத்தில் MANJOLAI விவகாரம் ஒரு வருடமாக மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்திய அளவில் மிக பெரும் பேசுபொருளாகவும் அது மாறியிருக்கிறது. கிட்டத்தட்ட 6 தலைமுறைக்கு மேலாக MANJOLAI மக்கள் அந்த பகுதியில வாழ்ந்து வராங்க. தேயிலை தோட்ட தொழிலாளர்களாக பணிபுரிந்திருக்கிறார்கள். 6 தலைமுறைகளாக வாழும் அந்த தொழிலாளர்கள் தற்பொழுது அந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் அந்த நிறுவனம் அந்த குத்தகை காலம் முடிவடைகிறதுனால அந்த மக்கள் வந்து கீழே இறக்கிவிடப்படுகிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அந்த தேயிலை தோட்ட நிர்வாகத்தை அரசை ஏற்று நடத்த வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளும் சமூக ஆர்வலர்கள் எழுப்பி வருகின்றனர். அரசியல் கட்சி தலைவர்களும் அது குறித்து பேசி வருகிறார்கள். இந்த நிலையில் MANJOLAI மக்களை சந்திப்பதற்காக முதலமைச்சர் என்று நேரம் கொடுத்திருந்தார். நெல்லையில் 2 நாட்கள் சுற்றுப்பயணம் செய்து வரும் முதலமைச்சர் MK STALIN பல்வேறு நலத்திட்ட பணிகள் மற்றும் முடிவுற்ற திட்டப்பணிகளுக்கு திறந்து வைத்து அடிக்கல் திறந்து வைத்தும் அடிக்கல் நாட்டியும் வருகிறார். இந்த நிலையில் இன்று காலை 8:10 மணி அளவில் MANJOLAI மக்களை சந்திப்பதற்காக அரசு அதிகாரிகள் குழுவினர் MANJOLAI மக்களை நேற்று இரவு முதலே மாஞ்சோலையிலிருந்து திருநெல்வேலிக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் MANJOLAI மக்கள் 8:10க்கு மேலே 9 மணி ஆகியும் MANJOLAI மக்களை சந்திக்க விடாததுனால MANJOLAI மக்கள் அதிருப்தியில் சுற்றுலா மாளிகை முன்பு திடீரென தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்பொழுது அந்த பகுதியில மிக பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி அவர்கள் கூச்சலிட்டதுனால மிக பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. எங்களை முதலமைச்சர் MK STALIN ஐ சந்திப்பதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை வைத்த நிலையில திடீரென்று 2 பேரை மட்டும் உள்ளே அழைத்து சென்று மனுக்களை மட்டும் பெற்றுக்கொண்டு முதலமைச்சர் அவர்களை அனுப்பிவிட்டதாக MANJOLAI மக்கள் நம்மிடம் அந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்தன, அதிருப்தியையும் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று இரவு முதலே நாங்கள் பேருந்து நிலையத்தில் காத்து கிடந்து 2.5 மணி நேரத்திற்கு மேலாக இன்று காலை சுற்றுலா மாளிகை முன்பு காத்திருந்து ஒரு 2 நிமிடம் கூட எங்களை முதலமைச்சர் எங்களை சந்தித்து பேசவில்லை என்றும் MANJOLAI மக்கள் மிக பெரும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். திடீரென சுற்றுலா மாளிகை முன்பு MANJOLAI மக்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. முதலமைச்சரும் MANJOLAI மக்களை சந்திக்காமல் விழா நடக்கும் இடத்திற்கு சென்றது MANJOLAI மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. ராம்குமார்.
அரசு சுற்றுலா மாளிகையில் MANJOLAI மக்கள் முதல்வரை சந்திக்க முடியவில்லை என கூறி போராட்டம் நடத்தி வரும் கள தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. MANJOLAI தொழிலாளர்களை, MANJOLAI தொழிலாளர்களை வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு. தமிழக முதல்வரை, தமிழக முதல்வரை.